ஓம் agathiar திருவடிகள் போற்றி. ஓம் agathiar திருவடிகள் போற்றி. ஓம் agathiar திருவடிகள் போற்றி. ஓம் agathiar திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் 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 திருவடிகள் போற்றி. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்கள், வணக்கம். அன்பர் ராஜா சரவணன் அவர்கள் முதல் பக்க முதல் பத்து பக்கத்தை பாராயணம் செய்து அன்பரிடம் ஒப்பித்தார்கள். அவர் நீடு வாழ, அவரும் அவர் சார்ந்தவர் நீடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பதே, ஜீவன் என்பது உயிர்கள், ஜீவன் என்றால் உயிர்கள், காருண்யம் என்றால் கருணை, ஒழுக்கம் என்றால் ஒரு கொள்கை. ஒவ்வொரு மனிதனையும் இன்று முதல் நான் எல்லா ஜீவர்களிடமும் எல்லா ஜீவரிடமும் கருணையோடு நடந்து கொள்வேன் என்று கொள்கையா உறுதி எடுத்துக்கொள்வதே ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். ஏன் ஏன் இந்த கொள்கையை கடைப்பிடிக்க வேண்டும்னா, ஜீவகாருண்யமே ஞான வீடு தருவோன்னு சொன்னார் ராமலிங்க சாமிகள். இப்போ இன்று முதல் நான் எவ்வுயிருக்கு இடையூறு தரமாட்டேன், எல்லா உயிர்களிடம் நான் அன்பு காட்டுவேன், எல்லா உயிர்களுக்கும் நான் தொண்டு செய்வேன் என்று சொல்லுகின்ற அந்த கொள்கையை கடைபிடித்தால் அது ஜென்மத்தை கடைத்தற்ற முடியும், வேறு வழி இல்லை. அப்போ அதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், ராமலிங்க சாமி திருவடியை போற்றுகின்னு சொல்கிறோம், அகத்திய திருவடி போற்றுகிறோம். அவங்க ஞா அவர்களெல்லாம் மு முற்று பெற்ற முனிவர்கள். எல்லா ஜீவகாருண்யத்தின் ஜீவகாருண்ய அவர்கள் எல்லா உயிர்களுபால் அன்பு கொண்டவர்கள். எந்த வகையிலும் அவர்கள் கொனைக்கேடு கொனைக்கேடு அவரிடம் இல்லை. ஒரு மனிதனை நரகத்தை தள்ளுவது நான்கு வகை குற்றங்கள் தான். உலகத்தில் ஏதோ எத்தனையோ ஞானிகள், எவ்வளோ அறிஞர்கள்லாம் கொனைக்கேடுகளை சொல்ல முடியவில்லை. கொனைக்கேடுகளால் பிறவி வரும் என்பது எந்தெந்த கொனைக்கேடுகளால் பிறவி வரும் என்பது எந்த வெளிநாட்டு உள்ளவனுக்கு தெரியலை. தமிழ்நாட்டு உள்ளவன் தான் கண்டுபிடிச்சான் அந்த ரகசியம். தமிழ்நாட்டு உள்ளவன் முதுபெரு ஞானி அந்த ரகசியத்தை கண்டுபிடித்தான். ஒரு மனிதனுக்கு பிறவியை மீண்டும் உண்டாக்குவது எதுன்னு கேட்டான். அழுக்கார், அவா, வெகுளி இன்னா சொன்னார். அழுக்கார் என்பது பொறாமை, அவா என்பது பேராசை, சினம் என்ன சொல் என்ன சொல் கடன் சொல். அழுக்கார், அவா, வெகு வெகுளி என்பது கோபம். பொறாமை, பேராசை, கோபம், பிற மனம் பிறர் மனம் புண்பட பேசுதல், இந்த நான்கும் ஒரு மனிதனுக்கு கட இந்த நான்கு குற்றங்களும் மனிதனை மீண்டும் மீண்டும் நரகத்தை தள்ளும்னா.
இந்த ரகசியத்தை அறிந்தவர்கள் தான் ஞானிகள். இப்போ நான் அகத்தீசனை வணங்குறேன், எதுக்காக என்ன கூப்பிட்றேன்னா இந்த கொனைக்கேடுன்ற இருக்கியா, என்ன நான் பொறாமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்னை அறியாமையே அந்த நோய் என்னை சூழ்ந்திருக்கு. மற்ற வளர்ச்சி கண்டு பொறாமைப்படுகின்ற அந்த கேடான எண்ணம் மீண்டும் எனக்கு பிறவிக்கு காரணமாக இருக்குது என்பது எனக்கு தெரியாது. ஆகவே எவன் யார் மற்ற வளர்ச்சி கண்டு பொறாமைப்படாத இருக்க நீ தான் அருள் செய்யன்னு கேட்டோம். அடுத்து பேராசை, இந்த பொருள் எரி இருக்குல்லவா, அது நரகத்தை தள்ளும், பொறாமையும் தள்ளும். அழுக்கார் என ஒரு பாவி திருச்செட்டு தீ ஒளி உயித்து விடுனான். பொறாமை என்ற ஒரு கணவன் இருந்தாவே எல்லா வகையான கேடும் தருணான். அடுத்து பேராசை, பொறாமையே ஒரு மனிதனே நரகத்தள்ளும். அடுத்து பேராசை, பொருள் பற்று, அது இன்னும் அது என்ன செய்யும், அது அதுவும் நரகத்தை தள்ளும், மீண்டும் பிறவி காரணமாக. அடுத்து சினம், அது பிறர் மனம் புண்பட பேசுது. இந்த நான்கு குற்றங்களும் என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று ஆசான் ராமலிங்க சாமி அழைப்பதாக. இந்த நான்கு குற்றங்கள் எப்போ நீங்கும்? ஜீவகாருண்யத்தோடு ஜீவகாருண்யத்தை கடைபிடித்தால்தான். அப்போ ஜீவகாருண்யத்தை கடைபிடிப்பதுக்கு என்ன, ஜீவகாருண்யத்தை என்னையா எப்படியா கடைபிடிப்பதுனா, உண்ணாதே புலால், செய்யாதே கொலை, பேசாதே பொய். உண்ணாதே புலால், செய்யாதே கொலை, பேசாதே பொய் என்று. அப்போ இது மாதிரி குணங்கள், இந்த மாதிரி குணங்கள், இந்த மாதிரி குணங்களிலிருந்து நான் விடுபட வேண்டும். அதுக்கு என்ன உபாயம்? தினம் காலையில் எந்திரிக்கும் போது ராமலிங்க சாமிகளை என்னட்டு குணைக்கடி நீக்கிக் கொள்ள வேண்டும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும், என்னை பக்குவப்படுத்தணும்னு சொல்லுவார். அது அவர் ஒரு மஸ்தான் என்ன சொல்வார்னா, ஆசானை கேட்டார், தேவரீர் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்தருள் புரியவும், சித்திரகணமெல்லாம் எனக்கருள் இறங்கவும் சித்தமை தருள் புரியவும், பாவியடியன் செய்த பாவங்களெல்லாம் பறந்தோட அருள் புரியவும், பக்குவம் அறிந்தென்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும், நான் விட்டு வரைக்கும் ஒன்னா ஜோதி நய நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும், நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நெளிவதா நெளிவிடாத அருள் புரியவும், மாவேகமாகமே தவராட்சி சிங்கமே வர வேண்டும் எந்த நருகே மாங்குணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசியநாதனரா. மாவேகமாகமே தவராட்சி மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவர் ஆசான் அகத்தீசர். இது சாதாரண நினச்சிடாதீங்க. ஞானிகள் அத்தனை பேரும் பல ஆண்டுகள் உப்பு இல்லாமல் சாப்பிட்டாகணும். சும்மா எல்லாம் யாரும் பொங்கல் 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 இட்லி கேசரி சாப்பிட்டு ஞானியாக முடியாது. சாப்பிடலாம், பொங்கல் இட்லி கேசரி சாப்பிட்டா ஞானியாகலாம். அதே சமயத்தில் ஜீவகாருண்யம் இருக்கணும். அதுக்காக உப்புலாம் சாப்பிட்றது தான், உப்புலாம் சாப்பிட்டா மட்டும் ஒருத்தன் ஞானியாக முடியுமா? தயவு செஞ்சு இருக்கணும் அல்லவா? தய ஜீவகாருண்யம் தயவு செஞ்சு இல்லாதவர்கள் என்ன எதை கண்டுபிடிச்சி என்ன எதுக்காகும்? பட்னி தயவு செஞ்சு ஜீவகாருண்யம் இல்லாதவன் பட்னி கிடந்ததான் என்ன ஆகும்? ஊர் ஊராக சுற்றினா என்ன ஆகும்? எதுலேயுமே அசைக்க முடியாது. பொங்கல் பூரி இட்லி பொங்கல் பூரி கேசரி சாப்பிட்டே ஞானி ஆகலாம், அது வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்கு ஜீவகாருண்யம் இருக்க வேண்டும். ஜீவகாருண்யம் இருந்தால் அவர்களும் முன்னேறலாம்.
ஆக இங்கே உணவு முக்கியம் இல்லை. கடுமையான தவம் இருக்கிறான். கடுமையான தவத்துக்கு உணவு அவசியம்தான். அதே சமயத்தில் சைவ உணவும் அவசியம்தான். உப்பில்லா உணவு யோகிகளுக்கு உப்பில்லாமல் சாப்பிடுவாங்க, அது அவங்களுடைய உடல் அமைப்புக்கு. இப்போ ராமலிங்க சாமிலாம் அது சொல்லவே இல்லை. அந்த இந்த உணவு சாப்பிட அந்த உணவு எந்த எந்த உணவும் சாப்பிட்டு ஆனால் இப்போ புலால் மறுத்துன்னு சொல்லிட்டார். புலால் மட்டும் மறுத்துடு, உயிர் கொலை செய்து உண்ணாதே, நீ எந்த உணவை சாப்பிடான்னு சாப்பிட்டுக்கிறார். ஒரு சிலருக்கு உடல் கூறு அமைப்பின் காரணமாக உப்பு இல்லாத உணவு சாப்பிட்றாங்க. இப்போ கடுந்தவம் செய்கிறவர்கள் ஞானிகள். மாவேகமாகமே தவராஜ சிங்கமே, தவராஜ சிங்கங்கள் ஞானிகள். இப்போ ராமலிங்க சாமியெல்லாம் மிகப்பெரிய ஆற்றுள்ளவர். நான் செய்த புண்ணியம் யார் செய்தார் இந்த நானிலத்தே அப்படின்னா ராமலிங்க சாமி. இப்போ ராமலிங்க சாமி கூப்பிட்ற நோக்கம் என்ன? என்னிடம் இந்த நான்கு குற்றங்கள் இருக்குது. பொறாமை, பேராசை, கோபம், பிறர் மனம் புண்பட பேசுது, இந்த நான்கும் என்னை நரகத்தை தள்ளும், இதிலிருந்து விடுபட நீ எனக்கு அருள் செய்யணும்னு கேட்குறான். அருள் செய்ய வேணும்னு ஆசானை வணங்கி கேட்குறோம். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? போகும்போது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா இல்லை ராமலிங்க சாமிகளே மாணிக்க வாசகா திருஞான சம்பந்தர் ஐயான்னு சொல்கிறோம், திருநாவுக்கரசரியா பதஞ்சலி அம்மனான்னு சொல்கிறோம். இவரெல்லாம் எல்லாம் இதெல்லாம் இவர்களெல்லாம் வந்து யமனை வ யமனை வென்றவர்கள், யமனை வந்து வென்று வெற்றி கண்டவர்கள். இப்போ அவங்களுக்கு கூப்பிட்றோம். அப்போ அவங்க என்ன செய்வாங்க? என்னுடைய ஆசி வரணும்னா நீ வந்து புலால் மறுக்கணும், உயிர் கொலை செய்யாதே, புலால் உண்ணாதே, பசி தேழைகள் annadhanam செய்யினார். பசி தேழைகளுக்கு annadhanam செய்யும்போது மாதம் ஒரு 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 ஓர் இருவருக்கு annadhanam செய்தால் என்ன ஏற்படும்னு சொன்னால் இந்த கொனைக்கடுக்கெல்லாம் நீங்கிவிடும். இந்த கொனைக்கடு இருக்கும் வரையில் நிச்சயமாக ஒருவனுக்கு கடை தர முடியாது. கொனைக்கடு இருந்தால் பக்தி, இந்த கொனைக்கடு இருந்தால் த தய சிந்தை இருந்தால் கொனைக்கடுகள் நீங்கும். கொனைக்கடு நீங்கினால் இறக்க சிந்தை தானே வரும். அப்போ இறக்க சிந்தை இல்லை என்றால் அதை இறக்க சிந்தை தான் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். அப்போ இறக்க சிந்தை பெறுவதற்கு பக்தியும் பசியாற்றுவித்தல் தான். பசியாற்றுவித்தல் ஆகிய ஒன்று, பசியாற்றி ஏழைகள் பசியாற்றுவித்தலும் பக்தியும் தான் ஒரு மனிதனுக்கு இறக்க சிந்தை உண்டாகும். கருணை சிந்தை, கருணை சிந்தை இருக்கும். கருணை இருந்தால்தான் ஒருவன் கடவுள் தன்மை அடையலாம். அப்போ நிலை உயர்ந்துக்கிட்டே வர்றான். எப்படியா நிலை உயர்றான்? பொருளாதாரத்திலேயான்னா பொருளாதாரத்தில் எல்லாரும் சாதாரண மனிதன் உயர்றானே. பொருளாதாரம் சொல்லுவான், அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார்கள்னு உளர்னான். அருள் செல்வம் வளரணும். இப்போ அருள் என்பது என்ன? நல்ல மனசு, அது இறக்க சிந்தை. நல்ல மனசுன்னா என்ன? நல்லா இறக்க சிந்தை, தய உள்ளவர்கள், கருணை உள்ளவர்கள். அந்த கருணை தான் ஒருவனை கடவுளாக்கும். இது எப்படி வரும்? ஒரு நாள் ஓரிரு நாளில் வந்துடுமா? வராது. அப்போ புலால் மறுக்கணும், புலால் உண்ணு, புலால் உண்ணு, புலால் மறுக்கணும். இது மா இது மாமிசம் சாப்பிடக்கூடாது. அது சுருக்கமாக சொல்கிறேன், ஆட்டுக்கறி கோழிக்கறி சாப்பிடக்கூடாதியா. என்ன போய் புலால் வெங்காயம், ஆட்டுக்கறி கோழி சாப்பிடாதே. சாப்பிட்டீங்கன்னா நிச்சயம் அந்த இது இதயத்தில் வந்து கருணை வராது. இதனால ஒரு சாப்பிட்டுக்கலாம். ஆசான் ராமலிங்க சாமி துணை கொண்டு நீக்கிக்க. அப்போ உயிர் கொலை செய்தல், உயிர் கொலை செய்து புலால் உண்ணுதல் நீக்கிக்க. அடுத்து என்ன செய்தான் ஆசான்? என்ன அவசியம் அப்படியா?
என்ன வேணும்னா சரி, அப்போ அடுத்து இந்த கொள்கையை கடைப்பிடிக்கிறேன். அப்போ ஜீவகாருண்யத்துக்கு அடிப்படை இதுதான். ஜீவகாருண்யம் என்றாலே உயிர்கொலை செய்த உயிர்கொலை தவிர்த்தல், புலால் மறுத்தல். அடுத்தது என்ன ஜீவகாருண்யத்துக்கு அடிப்படை கொள்கை? மாதம் ஒருவருக்கு annadhanam செய்வேன் நிச்சயமாக. சரி, மாதம் ஒருவருக்கு annadhanam செய்வேன். ஒரு ஒரு ஒருவருக்கு செய்தால் என்ன இருப்பேன்னா, செய்து பார்த்தா தெரியும் உனக்கு. ஒருவருக்கு செய்தால் இருவருக்கு தானே செய்ய மாதிரி இருக்கும். அப்போ என்ன செய்தானே ராமலிங்க சாமி கும்பிட்டா என்ன ஆகும்னா, ஒரு நாள் பிற துன்பப்பட்டால் உணர்வு கொண்ட அறிவு வரணும். அவளே அவ்வளோ ஆற்றலா? இப்போ ராமலிங்க சாமியிலே எனக்கு நான் உயர்ந்த பண்பு உள்ளவனாகணும், உயர்ந்த குணம் உள்ளவனாகணும், நான் கருணை உள்ளவனாகணும். கருணை உள்ள என்னுடைய இறை நான் எனக்கு இறக்க சிந்தை வேணும். நீ என் இதயமும் என் அகமும் புறமும் வந்து என்னை வழிநடத்தி செல்ல வேண்டும். அகத்தீசா நந்தீசா திருமூல தேவா காலாங்கிநாதா போகதேவா, என் சிந்தையில் குடிகொண்டு என்னோட உணர்வோடு உணர்ச்சியோடு சார்ந்திருந்து என்னை வழிநடத்தி செல்ல வேண்டும். இல்லை என்றால் நான் பாவியாயிடுவேன், பொருளை கண்டு மயங்குவேன். முன் செய்த வினையின் காரணமாக பொல்லாத காமதேகமாக இருக்கிறேன், பொருள்வெறியனாக இருக்கிறேன். கோபம் அடுக்கள அளவு கடந்து கோபம் வருது எனக்கு, பழிவாங்கும் உணர்ச்சி உள்ளவனாக இருக்கிறேன். இந்த குணங்களே என்னை மீண்டும் நரகத்தை தள்ளும். நரகம்னா என்னன்னு கேட்டான். மீண்டும் பிறவி எடுப்பதே நரகம்னா. ஒரு மனிதன் மீண்டும் பிறவி எடுத்தாலே நரகம்னு சொல்லுவோம். இனி பிறவாத தன்மை அடைய வேண்டும். பிறவாத தன்மை அடைவதற்கு என்ன உபாயம்னு கேட்டான். அப்போ அது ஒன்று கேட்குறேன், எனக்கு நல்ல மனசு வேண்டும், தூய மனசு வேண்டும், என் சிந்தையில் நீ குடிகொண்டு என்னை வழிநடத்தி செல்ல வேண்டும். அப்போ என்ன செய்கிறார்கள் அவர்கள்? மனம் இறங்கி அருள் செய்கிறார்கள். சரி, இப்போ இந்த பக்தி எப்படி செலுத்த முடியும்னா, பக்தி செலுத்துவதற்கு புண்ணியம் இருந்தால்தான் அந்த வாய்ப்பு கிடைக்குது. புண்ணிய பாவம் மிகுதி பாவம் மிகுதி ஆக ஆக இதயத்தில் கனி வரவே வராது. அப்போ வந்து புண்ணிய புண்ணிய அந்த புண்ணியம் annadhanam செய்யும்போது என்ன ஆகும்? புண்ணிய மிகு புண்ணியம் மிகுதியாக புண்ணியம் புண்ணிய மற்றும் புண்ணிய பலம் மிகுதியாகுது. புண்ணிய பலம் மிகுதியாகும் போது அது இதயத்தை கனியை செய்யுது. இதயத்தில் கனியை இதயம் கனியை கனியை என்ன ஆகும்? முன் செய்த வினைகள் தீருது. முன் செய்த வினைகள் தீர தீர எப்படி ஆகும்? மே முன் செய்த வினைகள் தீர தீர மேலும் மேலும் இதயம் கனியுது. இதயத்தில் க ஒரு தய சிந்தை வருது. அந்த தய சிந்தையின் காரணமாக உள்ளே ஒரு தலைவன், உள்ளே ஒரு பெரும் ஆற்றல் கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்? அந்த தய சிந்தையை தேகத்தின் கசடை நீக்குது. அது அந்த தய சிந்தையை வருவதற்கு பக்தின்னு காரணம். அப்போ என்ன செய்யும்? காலையில் எழுந்துட்டு காலையில் எழுந்திருக்கும் போதே மானசீகமாக இப்போ ராமலிங்க அகத்தீசர் இருக்கிறார். அகத்தீஸ்வரை வந்து காலம் காலை எழுந்திருக்கும் போதே மானசீகமாக ஒரு கா பாதத்தை தொட்டு வணங்க வேண்டும். அப்படி தொட்டு வணங்கி அடியும் தூயவனாக வேண்டும், தூய மனம் வேண்டும், எனக்கு தூயவனாக வேண்டும், எனக்கு நல்ல மனம் வேண்டும், தூய சிந்தை இருக்க வேண்டும், என்னை என்னை வழி நடத்தி செல்ல வேண்டும், அடியன் பாவியாக இருக்க வேண்டும், அடியன் பாவியாக இருக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். அடியன் பாவியாக இருக்க வேண்டும், அடியன் புண்ணியவனாக வேண்டும், உன் திருவடி உருகி தியானிக்க வேண்டும், உன்னை பரம் மறவாது இருக்க வேண்டும், எப்படி கேட்டுக்கிட்டே வரணும். இப்படியே கேட்டால் என்ன ஆகும்? இந்த முன் செய்த வினைக்கு அல்லவா பொறாமையால், பேராசையால், யான் என்ற கருவத்தால், சினத்தால், பிற மனம் புண்பட பேசியதால், ஆள்படை ஆள்படை திமிரால், உடல் வலிமையால் செய்த பாவங்கள் எல்லாம் பொடி போட்டு போகும். அப்போ அவர் என்ன செய்கிறார்கள்? ஞானிகளை வணங்க வணங்க இந்த பாவங்களெல்லாம் நீங்கி போகுது. பாவங்கள் நீங்கின உடனே என்ன ஆகும்? பாவங்கள் நீங்க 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 வன்மனம் தீரும். பாவங்கள் தான் வன்மனமாக மாறும். முன் செய்த பாவங்களே வன்மனம், ஒரு கொடூரமான மனசு, பழிவாங்க உணர்ச்சிக்கு. முன் செய்த பாவங்கள் தான் கொடூரமான மனசும் பிறர் ப பழிவாங்க உணர்ச்சி இருக்கும். முன் செய்த பாவங்கள் தான் லோபித்தனமாகவும் இருக்கும். முன் செய்த பாவங்கள் தான் நோயாக இருக்கும். முன் செய்த பாவங்கள் தான் வறுமையாக இருக்கும். முன் செய்த பாவங்கள் தான் தகாத நட்பாக இருக்கும். முன் செய்த பாவங்கள் தான் குடி பழக்கமாக மாறும். முன் செய்த பாவங்கள் தான் சூதாடு பழக்கமாக மாறும். முன் செய்த பாவங்களே புலால் உண்ணுகின்ற பழக்கமாக மாறும். முன் செய்த பாவங்களே மன ஒருநிலைப்படாத செய்துவிடும். முன் செய்த பாவங்களே பக்தி எருங்க பக்தி நெறியே இன்னதென்று அறியாத செய்துவிடும். முன் செய்த பாவங்களே இறக்க சிந்தையில்லாத செய்துவிடும். அட பாவியே, ஏயா எனக்கு இறக்க சிந்தை இல்லை, பிற உயிர் படுகின்ற துன்பத்தை கண்டு இறங்காத மனம் ஏன் எனக்கு தந்தேன்னா நீ செய்த வினை பயனப்பா. அப்போ நாங்கள் இப்போ முன்னேற எனக்கு வழியே இல்லையா? ப ப ப ப ஐயோ அவன் கண்ணு இது அவன் அழுகுறான் மாதிரி மகன் கணவன் அடிப்பான், விறகுட்டு எடுத்து அடிப்பான், கையில் என்ன கிடைக்குன்னு அடித்து அடிப்பான், ரத்தம் ஊற்று மனைவி அழுகுவா, அப்படியே கண்ணீர் சிந்துவா, அப்படியே ரத்தம் சிந்திக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் கூட எதை இருக்காது, இதயத்தில் இறக்கம் இருக்காது. என்னடா கொடிய மனசு, என்னடா பாவம் செஞ்சா, என்ன ஐயா எப்படி அவன் மனசு கொடுத்தேன்னு அவனா செஞ்சான். முன் செய்த அவன் மனைவிக்கு செய்த பாவம் மறுபடியும் அவளே மனைவியாக வந்து அவன் அடாது செய்து மறுபடியும் நரகத்து போகணும் சட்டம் இருக்கிறானா. அட பாவமே, என்ன கொரோனா இவ்வளவுக்கு மூர்க்கத்தனமான ஒரு மனசை வச்சுருக்கான். என்னால் பிறர் பாதிக்கப்படுகிறார்கள், நான் பேசுவேன் கடுமையாக, அப்படியே மனம் நொந்து போவான், என்னால் உணர முடியாது. என்ன ஐயா நான் பாவம் செஞ்சேன், நான் என்ன ஐயா பாவம் செஞ்சேனா? அப்போ தான் கேட்டேன் நான், நான் என்ன என்ன பாவம் செஞ்சேன்? என்னால் பிறர் பாதிக்கப்படுகிறான், என்னால் உணர முடியவில்லை. ஏன் அந்த கொடுமையான அந்த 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 கொடு ஏன் எனக்கு அந்த மாதிரி குண குணம் தந்தேன்னு நான் ஏன்டா உனக்கு தர்றேன்? என்னால் பிறர் பாதிக்கப்படுகிறான், என்னுடைய செயலாலும் பேச்சாலும் பாதிக்கப்படுகிறான், அது என்னால் உணர முடியவில்லை. என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு ஏன் அந்த குணக்கேடை எந்த தந்தேன்னு கேட்டான். அவர் சிரிச்சிட்டு, நான் ஏன்டா குணக்கேடு தர்றேன், அதான் எனக்கு வேலையா? நீ செய்த பாவம் அந்த மாதிரி வன்மனம் உனக்கு வந்திருக்கு, வன்மனம் உனக்கு வந்திருக்கிறதுக்கான நீ செய்த பாவம், ஏன் அந்த கொனைக்கேடை எனக்கு தந்தேன்னு என்னையாடா என்ன என்னையாப்பா என்னையாப்பா பழி சொல்ல சுமக்கிறேன்? எனக்கு ஏன் இந்த இந்த மாதிரி குணக்கேடு தந்த அப்படின்னு என்ன ஏமே ஏமே குறை சொல்கிறேன்? நான் தரலப்பா, நாங்கள் ஒரு நல்ல மனசு தரதான் இருக்கிறோம், நீ வந்து கேட்கல என்ன. இப்போ எனக்கு ஏன் பிறர் என்னால் பிறர் துன்பப்பட்டால் உணரக்கூடிய அறிவு எனக்கு தரவில்லை, ஏன் எனக்கு அந்த மாதிரி நல்ல பண்பு எனக்கு தரவில்லைன்னு கேட்டான். பண்பு நான் தரத்துக்கு காத்துட்ருக்கேன், வந்த கொனைக்கேடுகள் நீ செய்த வினை. அப்போ அதுக்கு உபாயம் என் திருவடியே உனக்கு துணையாகும், என் திருவடியை பற்றடா மனிதா. ராமலிங்க சாமிகளே, நான் இன்னும் கடையனாகி என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும். மாணிக்க வாசகா, நான் இன்னும் ஈனத்தனமான ஈனப்பாய நான், கொடிய பாவி நான், என்னை மன்னித்து ஏற்று அருள் செய்ய வேண்டும் மாணிக்க வாச என்று கேட்டுப்படுறா மகனே. திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசையா, பதஞ்சலி முனிவா, அருணகிரிநாதா, ஞான பண்டிதா, சுப்பிரமணிய அகத்தீசா, கேட்டுப்பார் என்று எங்களை கேட்டுப்பார். எங்களை கேட்டு என் திருவடியை பற்றி கொள், உனக்கு அந்த கவனக்கட்டை உடைத்து தருகிறேன். அதை விட்டு எனக்கு இந்த குணக்கெட்டு தந்தேன், எனக்கு எந்த குணத்து கடை தந்தேன், நாங்களும் உனக்கு தந்திருக்கோம்.
ஏன் இறக்க சிந்தை எனக்கு தரவில்லை? இறக்க சிந்தை நானே தர்றேன், இறக்க சிந்தை நான் தருவோம். மூர்க்கத்தானே உன்னுடைய இருக்கிற மூர்க்கத்தனத்தை நீ செய்த வேண பயன். அதுக்கு நாங்களா பொறுப்பு? நாங்கள் அதுக்கு உனக்கேடு நீக்கி தரது இருக்கிறோம். நாங்கள் இந்த உனக்கேடு நீக்கி தரது தான் இருக்கிறோம், உன்னை நல்ல உயர்த்தே தான் இருக்கிறோம். ஆனாலும் எங்கள் திருவடியப்பட்டதற்கு நீ புண்ணியம் சேர்க்கணும். உருக்கி தியானிக்க முடியல யாரும் கேட்குறோம். ஏன் ஐயா என்ன ஐயா இத்தனை ஆண்டுகள் உன் திருவடியை பூஜைக்கிறோம், உருக்கி தியானிக்க முடியலன்னா அந்த அளவுக்கு உன்னை அந்த அளவுக்கு வினை வினை இருக்குதா? அவ்வளோ பாவம் செஞ்சுருக்கிற. அவங்க நினைத்தோன்னு க கண்ணீர் வருது. உனக்கு என்னடானா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆச்சுனாலும் கண்ணீர் வரல. உருகி தியானிக்க நினைக்கிற ஆனால் முடியலையே, நெஞ்ச கணுகளும் நிறைய நெகிழ்ந்து வருகண்ணா. அப்போ என்ன உபாயம்னா என்னுடைய திருவடியை பற்று, எங்களுடைய திருவடியை எங்களுடைய துணை இல்லாமல் உன் மனசு உருகாது. உருக உரு உன்னோட மனம் உருக இல்லை, உருக உன்னுடைய மனம் உருகவில்லை என்றால் நிச்சயமாக உன்னுடைய முன் செய்த வினை தீராது. வன்மனம் இருக்குமேயானால், கடிய மனம் இருக்கிற கடிய மனம் இருக்குமேயானால் அங்கே முன் செய்த வினை இருக்கு. முன் செய்த வினை தீர்வதற்கு இறக்க சிந்தை வேண்டும். அப்போ இறக்க சிந்தை எப்படி வேண்டும்? பக்தியாலும் புண்ணியத்தால் முடியும். அப்போ பக்தியால் புண்ணியத்தால் அன்றி ஒருவனுக்கு இறக்க சிந்தை வராது. இறக்க சிந்தை இறக்க சிந்தை அல்லது புண்ணியமும் அருள்பலம் மிகுதியானால் முன் செய்த வினை தீரும். அப்போ இதயம் இதயத்தில் ஒரு கனிவு வரும். அந்த கனிவே ஒருவனுக்கு தெய்வமாக்கு. அந்த கனிவு என்ன செய்யும்? முன் செய்த பாவத்தை நீக்கும், பொல்லாத காமத்தை நீக்கும். அந்த கனிவே என்ன செய்யும்? பொல்லாத கோபத்தை நீக்கும். அந்த கனிவு என்ன செய்யும்? பொல்லாத பொருள் வெறியை நீக்கும். அந்த கனிவு என்ன செய்யும்? பொறாமை குணத்தை நீக்கும். அந்த கனிவு என்ன செய்யும்? பிறர் மனம் புண்பட பேசக்கூடாது பாவம் என்று எண்ணுகின்ற மனசு வரும். அந்த கனிவு தான் உன்னை நம்ம உயர்த்தினான். அப்போ இந்த கனிவு, கனிந்த மனம் அல்லது இறக்க சிந்தை அல்லது அன்பு சிந்தை, அந்த இறக்க சிந்தை, அந்த இறக்க சிந்தை பெறுவதற்கு என்ன உபாயம்னா, அப்போ இந்த இறக்க சிந்தை பெறுவதற்கு அல்லது கரு கருணை மனம், அன்பு மனம், கருணை அல்லது இரக்கம், தய சிந்தை அல்லது ஜீவகாருண்ய சிந்தை, இந்த பண்புகளை வளர்ப்பது எதுவோ அதான் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். அது ஓரிரு நாட்களில் இது முடியாது. எப்படி ஒரு சிலை செய்வதற்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சுற்றியில் உளிய உளியடி வாங்கினால்தான் சிலை செய்ய முடியும். அது மாதிரி தினம் தினமும் ஆசானை வணங்கி தனி தனிமையாக இருந்து பூஜைக்க வேண்டும். என்ன ஐயா கேட்கணும்னா அடியேன் மனிதனாக வேண்டும். இப்போ மனிதனான இருக்கு, மனிதனான இருக்கு நான் இல்லை இல்லை மனிதன் தான், ஆனால் குணக்கேடுகள் இருக்கு ஐயா. மனிதன் தான் நான். ஏ துணி ஆடு மாடு ஆடு மாடு துணி மணி கட்டாமல் இருக்கு, நான் துணி கட்டிகிட்டு இருக்கேன். அந்த யோக்கிய அதுதான் என்னோட யோக்கியதை. ஆடு மாடு துணி கட்ட துணி மணி கட்டாமல் இருக்குது. ஆடு மாடு எந்த ஆடு மாடும் கோமணம் கட்டிட்டு ஆயாது, நான் ஏதோ கோமணம் கட்டியிருக்கேன், ஏன் சட்டை போட்டுருக்கேன், அந்த யோக்கியதா தான் இருக்குது. ஆனால் நான் இன்னும் மனிதனாகவில்லை. என்ன காரணம்னா மனிதனுக்கு மனம் உள்ளவனே மனிதன் தான். அந்த மனம் அந்த மனம் வந்தனையற்ற மனமாக இருக்க வேண்டும்.
வஞ்சனையற்ற மனம், கருணையே நிறைந்த மனமாக இருந்தால் நான் மனிதனாக இருப்பேன். அடியேன் மனிதனாக வேண்டும், அடியேன் மனிதனாக வேண்டும் கேட்டிருக்கேன். அடே மனிதனும் மனிதனாக வேண்டும் கேட்டிருக்கான். என்னடா அது, மனுஷன் தானே? இல்லை இல்லை, நான் மிருகமாக இருக்கிறேன். என்ன காரணத்தினால்? பொறாமையால், பேராசையால், வன்மனத்தால், பழிவாங்கும் உணர்ச்சியால், லோகிதனத்தால். இந்த மாதிரி கொனைக்கேடு இருக்கும் வரையில் நான் மனிதன் என்று சொல்வதற்கு என்ன எனக்கு தகுதி இருக்குது? எது துணி உடம்புல சட்டை போட்டுருக்கான், வேஷ்டி துணியை கட்டியிருக்கேனே தவிர நான் மனிதன் அல்ல. இது என்று இந்த கொனைக்கேடு என்னை விட்டு நீங்குகின்றதோ, என்று என்னை விட்டு இந்த கொனைக்கேடியை விடுபடுகின்றதோ அன்றையே நான் மனிதனாவேன். அப்போ எதுக்கு என்ன உபாயம்? இந்த கொனைக்கேடுகளை ஒழித்தவன் யார்? இந்த கொனைக்கடியில் வென்றவன் யார்? இந்த கொனைக்கடிகளை பொடி பொடியாக்கினவன் யார்? கொனைக்கடி தூள் தூள் கொனைக்கடிகளை பொசுக்கெரித்தவன் யார்? அவன்தான், அவன்தான் மனிதன், அவன்தான் உயர்ந்தவன். அது யார்? அதான் முற்று பெற்ற முனிவர்கள் மாணிக்க வாசகன், ராமலிங்க சாமிகள், தாயுமான சாமிகள், பட்டினத்தார், பத்திரிகை. இவர்களை வணங்கினால் அன்றி ஒருவனுக்கு கொனைக்கேடு தீராது. அப்போ கொனைக்கேடு தீர அந்த கொனைக்கேடு தீ தீராமல் நிச்சயமாக மீண்டும் பிறவி உனக்கு வந்தே தீரும். நரதரை வரும், ஈழ இருமல் வரும், ம கண்டிப்பாக மரணத்துக்கு வரும், மரணம் வரதான் செய்யும். அப்போ அது ஆசானை கேட்க வேணும். மரணமெல்லாம் பெருவாழ்வு பெற்ற பெருந்தகையாளர்கள், ஞானிகள், அவரை அழைத்து கேள் மகனே, அவர் கேள். அவன் நம்ம அதை அடிக்கடி சொல்லணும், எப்பா என்னப்பா என்ன உருகி தியானிக்க நினைக்கிறேன்ப்பா, முடியலையா, என்ன பாவம் செஞ்சோன்னு தெரியலையா, எது எப்படியாவது என்னை நான் வந்து க என்னை ஜென்மத்தை கடத்திட்டு விரும்புகிறேன், என்னை வழி நடத்து, எனக்கு வழி நடத்தி கொடு, வழி நடத்தி கொடுன்னு கேட்கணும். கேட்க கேட்டு கேட்டு நாக்கு தெளிம்பேறணும். இப்படி இருந்தால்தான் இந்த மனிதன் முடிச்சு. அதுக்கு என்ன செய்யணும்? போது அடியவதான் முன்னே பலதரம் சொல்லியிருக்கோம். நம்ம கொள்கையை அகத்திய சன்மார்க்க சங்க கொள்கையை ஒரே ஒன்று, புலால் மறுத்தல், உயிர்களை தவிர்த்தல், புலால் மறுத்தல், பசி தேலைக்கு பசியாற்றித்தல், தினம் தியானம் செய்தல், பிறமனம் புண்படாது இரு, புண்படாது வாழ்தல். அப்போ அதுக்கு புண் பிறர் மனம் புண்படாத வாழுகின்ற வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை அல்ல, சாதாரண வாழ்க்கை அல்லது. இன்றைய பேசி என்ன பேசியிருக்கோம்? யார் யார் மனசு பேசுகிறோம்? காலையில் எந்திரிக்கும் போது யார் என்ன பேசியிருக்கோம்? சரி, மனைவியை காலை எந்திரிக்கும் போது என்ன பேசியிருக்கோம்? உங்கள் அம்மா எப்படி, உங்கள் ஐயா, உங்கள் அப்பா, உங்கள் உங்கள் அண்ணன் எப்படி, உங்கள் தங்கச்சி எப்படி, இப்படின்னு அவன் மனசை புண்படுத்திருப்பான். எந்திரிக்கும் போதே, காலை எந்திரிக்கும் போதே அவன் மனசை புண்படுத்திடுவான். இன்னும் சில கொடுமை நடக்கும். அங்கேருந்து வருவா, ஐயோ பாவம், காலையில் ஏழு ஆறு மணிக்கு எந்திரிச்சு, நாலு மணிக்கு எந்திரிச்சு சோறாக்கி பிள்ளைகளுக்கு சோறு கொடுத்துட்டு மத்தியானம் சோத்தை எடுத்து வச்சுட்டு ஆறு மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி இருபது கிலோமீட்டருக்கு போய் வேலை செஞ்சுட்டு வருவாள். இருபது கிலோமீட்டர் போய் வேலை ஆஃபீஸுக்கு வேலை போயிட்டு வேலைக்கு போயிட்டு அவள் அங்கே மணி ஆறு அஞ்சு மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி டவுனுக்கு பஸ்ஸை பிடிச்சி ஏழு மணிக்கு வருவாள். ப பறக்க பறக்க சமையல் செய்வாள். சமையல் செய்து அதை பிள்ளைகள் கொடுப்பா. பிள்ளைகள் சாப்பாடு போட்டுட்டு கணவன் சோட்டு சோறு போட்டு வைப்பாள்.
ச கணவன் சோறு போட்டு வச்ச உடனே இவன் என்ன செய்வான், எனக்கு சோறு வேணாம்மா, எனக்கு பசி இல்லை அம்மா. என்னடா இது, என்ன என்ன ஐயா என்ன என்ன காரணம்? எனக்கு பசி இல்லை, நீ சாப்பிட்டுக்கோ, நான் எனக்கு பசி இல்லை. ஏன் ஆளை முகத்தை பார்த்தா பசி பசியோடு தான் இருக்கிறான், கணவன் பசியோடு இருக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், சாப்பிட மாட்டேன், எனக்கு இல்லை, எனக்கு சோறு இப்போ வேலை நீயே சாப்பிட்டு, நீ சாப்பிட்டு எனக்கு சோறு வேணாங்கிறான். என்ன ஐயா காரணம்னா, அவள் அவ அப்போ பறந்துட்டு வர காலையில் ஏழு இருபது கிலோமீட்டர் பஸ்ஸில் டவுனு பஸ்ஸை பிடிச்சி போயிட்டு வேலைக்கு ஆஃபீஸ் போயிட்டு அங்கே அங்கே பல பிரச்சனைகள், அங்கேயா பல இது பெண்கள் வேலை செய்கிறது கொடுமை, அங்கே ஆஃபீஸ்லேயா பல பல கோணங்களில் இடையூறு வரும். அதையெல்லாம் சகிச்சிருந்து அதை வேலையை உத்தியோகத்தை பார்த்துக்கிட்டு சாயந்தரத்துக்கு வந்து சமைச்சிட்டு கணவன் வந்து சாப்பிட நினச்சி சாப்பிட சோறு போட்டு சாப்பாடு வைப்பா, எனக்கு வேணான்ட்டுவான். என்ன காரணம்னு கேட்பான். என்ன புரியாத ஒரு புரியாத ஒரு கவலை என்னன்னு இவன் சந்தேகப்படுவான். என்னய்யா கொடுமை, சந்தேகப்பட்டுருவான். சனியை பிடிக்குது அன்னைக்கு தான். அதான் அது அந்த புயல் இருக்கு இல்லையா, கணவன் மனைவி மீது சந்தேகப்படுவது அல்லது கணவன் மனைவி கணவன் மீது சந்தேகப்பட்டால் அந்த குடும்பத்தில் புயல் பூகம்பம் இடி மின்னல் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த புயல் பூகம்பம் இடியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நின்று போயிடும். இப்போ புயல் அடிக்கும் காலையில் போய் ஒரு நாள் பூரா புயல் அடிக்கலாம், மக்கால் போகும். கணவன் மனைவி மீது சந்தேகப்படுதல், மனைவி கணவன் மீது சந்தேகப்பட்டுட்டான்னு சொன்னால் தினம் தினமும் வீடு வீட்டில் பூகமும் புயல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நரகம் தான் அது வீடு, அது வீடாது நரகம். அங்கேயே சமைச்சு வைப்பா, ஏழு மணிக்கு வந்து பறக்க பறக்க சமைச்சு கணவன் சாப்பிட்றத பார்க்கணும். கணவனுக்கு சோறு போட்டு வைப்பா, அவன் வேணான்றுவான், எனக்கு பசி இல்லைன்றுவான். அப்படியே ஆட்டம் கண்டு போயிடும். இடி வந்த மாதிரி இருக்கும். இப்போ வீட்டில் இடியாக வந்துருக்கு, வீட்டிலே இடி வந்துருச்சு, அப்போவே இடி வந்துருச்சு. அப்போவே கணவன் சொல்கிறான், நான் பசி இல்லை, நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு பசி இல்லை, நீயே சாப்பிட்டுன்னு சொல்லும்போது அப்போயே வீட்டில் இடி வந்துருச்சு, இடி வந்துருச்சு. அந்த வீட்டில் இடி வந்துருச்சு, அப்போவே இடி வந்துருச்சு. அப்படியே நொந்து போவா. அட பாவமே, என்ன பாவம் செஞ்சோமோ தெரியல, அவன் சாப்பிட மாட்டேங்கிறாரு. சரி, அவனும் சாப்பிட மாட்டான், பிள்ளைங்க சாப்பிடும். அவனும் பட்டினி கிடந்து பட்டினி கிடந்து விடியற மட்டும் அழுது கிடப்பா. இவனும் போய் அப்படியே பரண்டு பரண்டு கிடப்பான். ஏன் ஐயா என்ன ஐயா கொடுமை நடந்துச்சுன்னா, சந்தேகம் என்ற அந்த பாவி, சந்தேகம் என்ற மனைவி உத்தியோகத்துக்கு போயிட்டு வர அந்த ஒரே ஒரு கொடுமை. அவள் வேலைக்கு போயிட்டு இருக்கிறா, அவ்வளோதான். எத்தனை பெண்கள் இன்றைக்கு கல்லால் போடுறாங்க தெரியுமா? வே உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள், வேலைக்கு போகிற பெண்கள் அப்படியே செத்து செத்து பிழைக்கிறாங்க. மணவன் ச கணவன் சந்தேகப்பட்டுட்டானா அதை விட நரகத்தை அதை விட நரகம் வேறு இருக்க முடியாது. இது இதை உடைத்தருவது எதுன்னு கேட்டான். இதை உடைத்தருவது ஒன்றே ஒன்று ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான். annadhanam செய்து வந்தால் புரிந்து கொள்வான் கணவன். annadhanam செய்தால் அன்றி ஒருவனுக்கு அந்த கொனைக்கு அந்த அந்த மனைவியை பற்றி புரிந்து கொள்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். சாதாரண விஷயம் இல்லை. சந்தேகப்பட்டுருவான். சந்தேகப்பட்டால், அதான் சொன்னேன், சந்தேகப்படுகின்ற கணவன் மனைவி மீது சந்தேகப்பட்டால் அங்கே புயல், பூகம்பம், இடி, மின்னல், அநேக வைரஸ் நோய்கள் அங்கே உள்ளே பூந்துடும். இந்த நோயை உடைத்தருவதற்கு என்ன உபாயம்னு கேட்டான். அது ஒன்றே ஒன்று ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான், ஒன்றே ஒன்று பக்தி தான். ராமலிங்க சாமிகளே, உண்மையை உணரக்கூடிய அறிவு எனக்கு தர வேண்டும். மாணிக்க வாசகா, உண்மையை உணரக்கூடிய அறிவு எனக்கு தர வேண்டும். அகத்தீசா, உண்மையை உணரக்கூடிய அறிவு தர வேண்டும் எனக்கு. இதை கேட்டால் அன்றி ஒருவன் அந்த ஜன ஒரு உண்மை தெரிந்து கொள்ள முடியாது. என்னால் தேவையில்லாமல் சந்தேகப்படுவான், தன் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்வான். ஆக இந்த இந்த பண்பை கடுப்பு இந்த பண்பு ஊட்டுவதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். அப்போ அதுக்கு என்ன உபாயம்? மாதம் ஒரு annadhanam செய்ய வேண்டும், இனிமையாக நடந்து கொள்ள வேண்டும், பக்தி செலுத்த வேண்டும். ஒருவன் பக்தி செலுத்தினால் அன்றி இந்த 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 இடத்துல வரவே முடியாது. பக்தி செலுத்துவது துணையாயிருப்பது புண்ணியந்தான். பக்தி செலுத்துவதற்கு துணையாயிருப்பது புலால் உண்ணாதிருப்பது. பக்தி செலுத்துவதற்கு துணையாயிருப்பது உயிர்கொலை செய்யாதிருப்பது. ஆக இந்த பண்புகளை வளர்ப்பது தான் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். மனிதன் கடவுளை அடைய வாய்ப்பு இருக்கு, மனிதன் கடவுளை அடையலாம், மரணமில்லா பெருவாழ்வு பெற வாய்ப்பு இருந்தும் ஏன் அவன் அடைய முடியவில்லை என்றால் குணைக்கேடுகள் அவனை சூழ்ந்திருக்கு, சொல்லித்தர ஆள் இல்லை, கடைபிடிக்க முடியவில்லை. ஆகவே இந்த சங்கம் ஜீவகாருண்யத்தை ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கின்ற சங்கமாகும். இது நாள் வரையிலும் நான் இருந்த இது நாள் வரையிலும் நான் கொனைக்கேடு உள்ளவனாக இருக்கலாம், புலால் உண்டவனாகவோ பொய் சொல்கின்றவனாகவோ பேராசை உள்ளவனாகவோ அநேக கொனைக்கேடு உள்ளவனாக இருக்கலாம், குற்றமில்லை. இனிமேலாவது மாதம் ஒரு annadhanam செய்தும் தினம் தியானம் செய்ய வேண்டும், பக்தி செலுத்த வேண்டும். அந்த பக்தியும் ஆசான் பெரியோர்களை பெரியோர்களை ஞானிகளை வணங்கி அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும் ஐயா, அதுக்குரிய அறிவும் பரிபக்குவனுக்கு தந்து என்னை ஏற்று அருள் செய்யணும்னு கேட்டுக்கணும். அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும், அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும், அடியேன் மீண்டும் நரகத்து போகாதிருக்க வேண்டும், அடியேன் மரணமில்லா பெருவாழ் பெற வேண்டும், அடியேன் மோட்ச அடிய அடியேன் வீடு பெற அடைய வேண்டும், உன் திருவடியை கதி என்று தினம் பூசித்து ஆசி பெற வேண்டும் என்று கேட்டு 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 பெற வேண்டும். கேட்டு பெற்றால் அவன் மீண்டும் நரகத்து போனான், மீண்டும் நரகம் மீண்டும் பிறவி இருக்காது. அட பிறவி இருக்கட்டே, மூணு நாலு வருஷம் கட்ட கிடக்காமல் இருக்கட்டும். என்னைக்கு சில பேர் என்னோட என்ன என்னோட என்னை சேர்ந்தவன் சொன்னான் ஒருவன், பிழைக்க தெரியாதவன், வந்த பொருளெல்லாம் சேகரிக்காமல் annadhanam செய்கிறான், பிழைக்க தெரியாதுன்னு சொன்னான். அடே ஐயோ பாவம், அவன் அவன் என்ன இறக்கும்போது மூணு வருஷமாக கட்டிலே கிடந்தான், படுக்க கொண்டு வந்து கிடந்தான், கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு கிடந்தான். அதுதான் பிழை. அவர் பிழைக்க தெரிந்தவர், அவர் பிழைக்க தெரிந்தவர் அப்படி கிடக்கிறார். பிழைக்க தெரிந்தவன் யாருன்னு கேட்டான். அவன் தான் நான் புண்ணியம் செய்கிறவன். பிழைக்க தெரிந்தவன் பக்தி செலுத்த தெரிந்தவன், பிழைக்க தெரிந்தவன் புண்ணியம் செய்தவன், புண்ணியம் செய்த தெரிந்தவன் பிழைக்க தெரிந்தவன், மற்றவன்லாம் பிழைக்க தெரிந்தவன் அல்ல, சாக தெரிந்தவன் சொல்லுவான். ஆகவே அவ ஒவ்வொரு வாரமும் இதான் பேச போகிறோம், ஒவ்வொரு வாரம் தான் பேச போகிறோம், தொடர்ந்து பேச போகிறோம். ஆகவே அன்பர்கள், பெறுதற்குரிய மானுட பிரிவு பெற்றிருக்கிறோம். சாதனை நினைக்க வேணாம், ஆறாவது அறிவு இருக்கு நம்ம போடலாம். இந்த உடம்புக்குள்ளே புருவமத்தி ஆகிய சுழுமணி புருவமத்தி என்று சொல்லப்பட்ட ஒன்றிடத்தில் மிகப்பெரிய ரகசியத்தை வைத்திருக்கான் கடவுள். அந்த பத்தாம் வாசல் சொல்லுவதற்கு துணையாக இருப்பது ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான், ஜீவகாருண்யம் தான். பத்தாம் வாசல் நம்முடைய இருந்தாலும் உள்ளே செல்ல முடியாது. அந்த பத்தாம் வாசலுக்கு சொர்க்க வாசல் என்று பொருள் உண்டு. பத்தாம் வாசலுக்கு சொர்க்க வாசல் என்று பொருள் உண்டு. அந்த வாசலை திறந்து உள்ளே சொல்வதற்கு துணையாக இருப்பது பக்தி தான், ஜீவகாருண்யம் தான், புண்ணியம்தான். புண்ணிய பலமும் அருள் பலம் இல்லை என்றால் உள்ளே நுழைய முடியாது. ஆகவே நீங்கள் நாம் எல்லாம் பத்தாம் வாசலாகிய சொர்க்க வாசல் திறந்து அந்த வாசல் வழியே சென்று பெருமைக்குரிய அந்த பேரின்பத்தை அடைவதற்கு ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும் சொல்லி அன்பர் ராஜா சரவணன் அவர்கள் அவர்களையும் அவர்களை அவர் அவரை மனமாற வாழ்த்துகிறேன். இந்த ஒவ்வொரு வாரமும் அன்பர்கள் படிக்கிறார்கள். இந்த இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை மனப்பாடம் செய்து பாராயணம் செய்கிறார்கள். அவர்கள் நீடு வாழ வேண்டும், நீங்களும் நீடு வாழ வேண்டும். இந்த துறையில் முன்னேறுவதற்கு ஒன்றே ஒன்று இந்த பக்தி தான். காலை நாலு மணிக்கு நாலு நாலரை ஐந்து மணிக்கு எழுந்து விட வேண்டும். எழுந்து காலை கடனை முடித்துவிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து வெந்நீர் துணையில் ஒரு தீபம் ஏற்றி மாணிக்க வாசகர் இப்படியே ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே, பட்டினத்தாரையா, மாணிக்க வாச இப்படியே ராமலிங்க சாமி வணங்கி விழுந்து வணங்கி ஒவ்வொரு நாளும் தலைவன் ஆசி விட்டு முடிந்த அளவுக்கு ஏழைகள் annadhanam செய்தும் புலாலும் மறுத்தும் இப்படி வந்தால் பல ஜென்மங்கள் செய்த பாவம் நீங்கி பெருதற்கரிய மானுட பிறவி பெற்றதன் பயனை அறியலாம். பத்தாம் வாசலாகி புருமத்தில் பொரு பத்தாம் வாசல் என்று சொல்லப்பட்ட சுழுமுனை கதவை திறந்து உள்ளே சென்று பேரானந்தம் பெறலாம் என்று சொல்லி நீங்கள் அந்த வாய்ப்பு பெற வேண்டும் சொல்லி இந்த நேரம் வரையிலும் தமிழ்வாணன், ஆசிரியர் சேகர், நடராஜன், திரு நடராஜன் நடராஜன் அவர்கள் அதை எல்லோரும் பேசினார்கள். அவர்களையும் வாழ்த்துகிறோம். நீங்களும் நீடு வாழ வேண்டும். நீங்கள் எல்லா நாளும் வளம் பெற்று பெறுதற்கரிய மாடி பெற பெற்ற நீங்களும் இந்த உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் அந்த பத்தாம் வாசல் என்று சொல்லப்பட்ட சொர்க்க வாசலை அறிந்து அந்த வாசலை திறந்து உள்ளே சென்று சொல்ல ஒன்றா பேரானந்தம் அடைய வேண்டும் என்று ஆசான் ராமலிங்க சுவாமிகளையும் மாணிக்க வாசகனையும் திருஞான சம்பந்தரையும் திருநாவுக்கரசரையும் பதஞ்சலி முனிவரையும் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் சொல்லி எல்லோரும் எல்லோரையும் வாழ்த்தி முடிக்கிறேன். வணக்கம்.